அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1959வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையாய் சாட்சியாய் வாழும்படியாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அர்ப்பணிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் அதிகாரம் அதில் உள்ள 16, 17 ஆகிய வசனங்கள். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். முதலாவது, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டார். ரெண்டாவது, அவர்களுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். திக்கற்றவர்கள் அப்படி என்றால் ஃபாதர்லெஸ், தகப்பனற்றவர்கள். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில சில நேரங்களை தகப்பன் இல்லாதவர்களைப் போல இருக்கலாம். ஒருவேளை தகப்பன் இருந்தும் இல்லாதவர்களைப் போல இருக்கலாம். ஆனால் நமக்கெல்லாம் பரம தகப்பன் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களை விசாரிக்க, உங்களை தேற்ற, உங்களை ஆற்ற, உங்களை நடத்த, நல்ல புத்திமதிகளை சொல்ல, இந்த உலகத்துல அநேக ஆசீர்வாதங்கள் பெறாமல் இருப்பதற்கு இதுதான் தடை என்று நினைக்கக்கூடாது. இயேசுநாதர் நமக்கு பெரிய தகப்பனா இருக்கிறார். சில நேரங்கள்ல சிலர் ரொம்ப கஷ்டப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல அப்படி திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டாரா? அதாவது வீட்டு ஓரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செடி வளரும். அந்த செடியை யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க. அதே போல உங்க வாழ்க்கை கூட யாருமே கண்டுக்கிடாத ஒரு வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் நீங்க ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் அங்கீகரிப்பார். இது இஸ்ரவேலருடைய பரிதாபமான நிலையை சுட்டி காண்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட பல பரிதாபமான நிலை இருக்கலாம்.
இப்படிலாம் என் வாழ்க்கையில நடக்க யாரும் விசாரிக்க மாட்டேங்காங்களே சொல்லி. ஆனால் இயேசுநாதர் உங்களை நிச்சயமாய் விசாரித்து உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தையும் அவர் அங்கீகரிப்பார். இந்த பூமியில அவர் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்போது பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனை துதிப்பார்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இந்த இடத்துல எரேமியா புலம்பும் போது, எரேமியா ஜெபிக்கும் போது இப்படியாக ஜெபிக்கிறார். அதாவது புலம்பல் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, திக்கற்றவர்களானோம் தகப்பன் இல்லை, எங்கள் தாய்கள் விதவைகளைப் போல இருக்கிறார்கள். இங்கே யூதா தேசத்தை பற்றி ஒரு புலப்பம் உண்டாகிறது. அவர்கள் தங்கள் கஷ்டங்களை இங்கே சொல்கிறதை எரேமியா
எழுதுகிறார்.
எங்களுக்கு தண்ணீர் இல்லை, விலைக்கு வாங்கி குடிக்கிறோம், எங்களுக்கு நேரிட்ட நிந்தையை பாரும் என்று சொல்லி ஒரு பட்டியலையே அவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். பாரம் சுமந்து தவிக்கிறோம், எங்களுடைய கழுத்து நோவுகிறது, இப்படிலாம் புலம்பல் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசித்தால் இங்கே எரேமியா புலம்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு அநேக புலப்பம் இருக்கலாம். என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு, இதெல்லாம் என்னைக்கு மாறப்போது சொல்லலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குறிப்பாக வாலிபர்களே, ஆண்டவராகிய தேவன் உங்க ஜெபத்தை கேட்கிறார், உங்க விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். இந்த பூமியில உள்ளவர்கள் உங்களை அலட்சியம் பண்ணலாம், உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம், நான் ஒரு தகப்பனற்றவர்களைப் போல இருக்கிறேன் என்று நீங்க சொல்லலாம். ஆனா உங்க வாழ்க்கையில பரம தகப்பன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனவே சோர்ந்து போக வேண்டாம். இயேசுவை இன்னும் அதிகமாய் நேசிப்போம். இதுவரை ஜெபித்ததுக்கு பதில் வரலையே என்று சொல்லி நினைக்க வேண்டாம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சிறப்பான சுதந்திரத்தை வைத்திருக்கிறார், சிறப்பான பதிலை வைத்திருக்கிறார். இந்த பூமியில நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி ஆண்டவருடைய திட்டம் இருக்கிறது. அவர் திட்டத்துக்கு நேராய் கடந்து செல்வோம். நம்முடைய ஜெபத்தை அங்கீகரிப்பார், நம்ம விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். இந்த பூமியில் உள்ள எல்லா மக்களிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக வைக்கப் போகிறார். தைரியமாய் இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எதற்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ, எதற்கெல்லாம் விண்ணப்பிக்கிறோமோ ஆண்டவரே, அதிலே ஒரு சிறப்பான பதிலை பெற்று ஆண்டவரே, இந்த பூமியில் இருக்கிற மக்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு எங்களை ஆண்டவர் உயர்த்துவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நாளை நடக்கிற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா திருச்சபைகளுடைய விசுவாசிகளும் தங்களுடைய ஆராதனை கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி வழியாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.